Hello friends, கீரையில் சாதம் எப்படி செய்கிறோன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு கீரையை எடுத்துக்கலாம், கட் பண்ணி வச்சுக்கலாம். தேவையான பொருள் பார்த்துடலாம். கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகாய், வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு போட்டுக்கலாம். போட்டு அது கூட காஞ்ச மிளகாய் ஒன்று போட்டு, பச்சை மிளகாய் ரெண்டு, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கீரையை கட் பண்ணி வச்ச கீரையை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அதையும் நல்லா கலக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் வாட்டர் ஊற்றி அதையும் நல்லா கலக்கி விட்டுட்டு லாஸ்ட்டாக வந்துட்டு பூண்டு ரெண்டு பூண்டு நச்சு வச்சது அதை போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் அதையும் லாஸ்ட்டாக சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு பவுலில் சூடான ரைஸ் எடுத்து போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் ரெண்டு கரண்டி ரைஸ் போட்டு கீரை எடுத்து அது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பசங்களுக்கு இது போல் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.